ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. Karur Guna Farmங்க. நம்ம இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்குறதுனா விற்பனைக்கு வந்து ஒரு நாட்டு கிராஸ் மாடு பார்க்குறேங்க. விற்பனைக்கு நாட்டு கிராஸ் மாடுங்க. மூன்றாம் ஈத்து கடை முளைப்புங்க. கிடாரி கன்றுங்க. கன்று வந்து ஒரிஜினல் காங்கேயங்கன்று. மாடு வந்து காங்கேய மாடு தான். காங்கேயம் திமிழ் மட்டும் இல்லை, அதனால் கொஞ்சம் கிராஸ் டைப்பில் தெரியும். கிராஸ் மாடு தாங்க, கிராஸ் டைப்பில் தெரியும். கன்று வந்து காங்கேயங்காலை போட்டிருக்காங்க. காங்கேயங்காலைக்கு கன்று கிடாரி கன்று, தெளிவான கன்றுங்க. மாடுங்கன்று சொல்லி சுத்தமாக இருக்குது. மாடு வந்து மூணாம் நீத்து கடை முளைப்புங்க. கன்று கிடாரி கன்று. மாட்டுக்கு கண்ணுக்கும் இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. மாடு நல்லா பெருங்கூட்டு மாடுங்க. ஹெவி சைஸ் மாடுங்க. நீளம் உயரம் நல்லா குதிரை மாதிரி நீளத்தில் உயரத்தில் ஹெவி சைஸ் மாடுங்க. நல்லா புறவை ஏற்றமான மாடு. பின் விலாசம் நல்ல விலாசங்க. மடிக்கட்டு நல்லா மடிக்கட்டு, 4 காம்பு ஓவர்ஸாக இருக்குதுங்க. கறக்கிறதுக்கு பூ மாதிரி இருக்கும். தம்பு நல்லா பெருந்தம்புருங்க. இதோட கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 2 சிறை விட்டு கறந்தீங்கன்னா காலையில் ஒரு 5 லிட்டரு, சாயந்தரம் ஒரு 4 லிட்டரு, ஒரு நாளைக்கு ஒரு 9 லிட்டரு பால் கேரண்டியாக கறக்கலாங்க. 5 4 9 லிட்டரு பால் கறக்கலாம். நம்ம கறக்கிறது வந்து பார்த்திங்கன்னா காலையில் 3 சாயந்தரம் 3 6 லிட்டரு பால் கறந்துக்கிட்டு கன்று தெளிவாக வயிறு ஃபுல்லாக ஊட்டுதுங்க. தெளிவான மாடுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. கறக்கிறதுக்கு ஒரு செகண்டில் கறந்துடலாம். தமுருக்கு நல்லா பெருந்தமுருங்க. கறக்கிறதுக்கு பூ மாதிரி இருக்கும். லேடிஸ் ஜென்ட்ஸ் யார் வேணாலும் பிடிக்கலாம், யார் வேணாலும் கறக்கலாங்க. தெளிவான மாடுங்க. மாட்டுக்கு கண்ணுக்கும் இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. நாளைக்கு மாடு கறந்துட்டு வெறும் மாடு விற்றிங்கன்னா கூட மாடு 45லேருந்து 50,000க்கு மாடே விற்கும். கன்று குறைஞ்சபட்சம் 20,000க்கு கன்று விற்கிங்க. மாடு கன்று குறைஞ்சபட்சம் நீங்கள் கறந்துட்டு வெறும் மாடு விற்றிங்கன்னா கூட மாடு ஒரு 45 ரூபா, கன்று 25 ரூபா, சாரிங்க கன்று 20 ரூபா வச்சா கூட 65 ரூபாய்க்கு மாடு கன்று கறந்து ஒரு 6 மாதம் கறந்துக்கிட்டு அதே விலைக்கு விற்கலாம். அந்தளவுக்கு பெருங்கூட்டு மாடு, ஈடுதாக்கான மாடுங்க. வீட்டு கறவைக்கு, வீட்டு பாலுக்கு, இல்லை சில்லற பாலுக்கோ, இல்லை சொசைட்டிக்கு ஊற்றுறதுக்கோ இந்த மாதிரி பால் வந்து வேணும்னு நினச்சிங்கன்னா ஒரிஜினல் நாட்டு மாட்டு பால் மாதிரி தெளிவாக இருக்குங்க. திமிழ் மட்டும்தான் இல்லை, மற்றபடி ஒரிஜினல் காங்கேய மாடு மாதிரி தான் இருக்குது. திமிழ் மட்டும் மட்டமாக தெரியுது. மற்றபடி மாட்டில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. இந்த மாட்டை தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 57,000 ரூபா சொல்லுதுங்க. 57,000 சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், அதை பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. தெளிவான மாடுங்க. ஒரு வேளைக்கு 2 வேளை நீங்கள் வந்து கறந்து பார்த்து எடுத்துக்கலாம். இல்லை ஃபோட்டோ வீடியோ பார்த்துட்டு கூட நீங்கள் பார்த்துட்டு அட்வான்ஸ் போட்டால் நம்ம டாடா ஏசியில் ஏற்றிடலாங்க. தமிழ்நாடு கூட டாடா ஏசியில் ஏற்றிடலாம். டாடா ஏசிக்கு அப் அண்ட் டவுன் கிலோமீட்டருக்கு 15 ரூபாய்ங்க. மாடு ஏற்றி இறக்கி உங்கள் வீட்டில் கொண்டாந்து உடனே மாட்டோட பொறுப்பு எங்களுதுங்க. தெளிவான மாடுங்க. உங்களுக்கு கிராஸ் மாட்டில் நல்ல பால் வந்து தெளிவான பாலாக வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாட்டை தேர்வு செய்யலாங்க. கண்ணு கிடாரி கன்று, மாட்டுக்கு கண்ணுக்கு எந்த தவறு இல்லைங்க. குணத்தில் நல்ல குணம், தெளிவான மாடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் நன்றி, வணக்கம். Karur Guna Farm ஆதரவுடுங்க.